எல்லாருக்கும் வணக்கம். Welcome to RithviMedia YouTube channel. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, ரெட்டேரியில் இருக்க ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம்.
ஏய், இங்க வா, சட்டை கீழே தொடு. இங்க வா, சட்டை கீழே தொடு.
இந்த ரெட்டேரியில் இருக்க ஆட்டு சந்தை தான் வந்து நம்ம சென்னைக்கு இங்கேருந்து கறி கடைக்கெல்லாம் சப்ளை பண்ணுறதுக்கு முக்கியமான ஒரு இடமா இருக்குது. மொத்தம் சென்னையில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 இந்த மாதிரி ஆட்டு சந்தை இருக்கும். ஒன்று தாம்பரத்தில் இருக்குது, ஒன்று இங்கே, இன்னொன்று வந்து நம்ம ஓட்டேரி பக்கத்தில் இருக்குது. இந்த 3 இடத்துல தான் மொத்தமாக போவோம். இங்கே மொத்தம் 3 நாள் இந்த சந்தை இருக்காங்க. செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை. சனிக்கிழமை வந்து இங்கே நிறைய பேர் வாங்கிட்டு போவாங்க. வாங்கிட்டு கறி கடைக்காக எடுத்துகிட்டு போகிறதுக்காக வாங்கிட்டு போவாங்க. வாங்க அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம். ஆ சரி, போங்க போங்க. தொட்டு பாரு, தொட முடியாது. கண் எப்படி கத்துது ஆடு? ஆ ஆ ஆ போங்க. என்ன பண்ணுது?
பயமா இருக்குப்பா, பயமா இருக்குப்பா.
ஆ ம் இதெல்லாம் வெள்ளாடுங்க. செம்மறி ஆடு, வெள்ளாடு எல்லாமே கலந்துருக்கு.
தூக்கிக்கோங்கப்பா. நான் அப்படியே
இங்கே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவிலேருந்து தான் இங்கே கொண்டு வராங்க. இங்கே நம்ம ஊரில் வந்து அந்த அளவுக்கு தேவையை பூர்த்தி பண்ணுற அளவுக்கு இங்கே எதுவும் ஆடுங்க வளர்க்குறதில்ல. அதனால் மோஸ்ட்லி எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா நார்த் இந்தியாவிலேருந்து தான் ஆடில் லாரியில் கொண்டு வந்துடுவாங்க. இங்கே கொண்டு வந்து இங்கேருந்து தான் சேல்ஸ் பண்ணுறாங்க. இங்கே கறி கடைக்கு தேவையானதான் இங்கே வந்து வாங்கிட்டு இதை பாருங்கள், வாங்கிட்டாங்களா? வாங்கி ஒரு 1 2 அந்த ஆட்டோவில் ஏற்றிப்பாங்க.
அம்மா
கொஞ்சம் நிறைய வாங்கினாங்கன்னா அது மாதிரி வேனில் ஏற்றிப்பாங்க. இது மாதிரி எல்லாமே இங்கேயே இருக்கும். அதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து ரேட்டு பேசி வாங்கிட்டு போயிடுவாங்க.
நிறைய அம்மா அம்மா ஆத்துல இங்க ஒரு அம்மா ஆத்து இருக்கு.
அம்மா ஆடு இருக்கா?
ரொம்ப பெரிய அம்மா ஆத்து இருக்கு.
ம் இங்கே பாருங்க, பட்டி ஃபுல்லாக ஆடு இருக்கா? இதெல்லாமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கொண்டு வந்து முன்னாடியே நைட் எடுத்து வந்து இங்கே எடுத்து வந்து பட்டியில் அடைச்சிருவாங்க. பட்டியில் அடைச்ச பிறகு வாங்குறவங்க இங்கே வந்து பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி வாங்கிட்டு போவாங்க. இங்கே பாருங்களேன், இங்கே வெள்ளை ஆடு, செம்மறி ஆடு எல்லாமே இருக்கும். ஆ இந்த பார்த்தீங்களா, இப்போ ஒரு வாழை காட்டுற பாருங்க, உங்களுக்கு தெரியும் பாருங்களேன். இருங்க இருங்க. இதை வாழை பார்த்தீங்களா, எவ்வளோ பெருசாக இருக்குது? வால் பெருசாக இருக்கா? வந்து இங்கத்தி பிரீடு கிடையாது, எல்லாமே நார்த் இந்தியாவிலேருந்து தான் கொண்டு வருவாங்க.
அதாங்க ஒவ்வொன்றுமே வந்து ரேட் எப்படி இருக்குன்னா 6000லேருந்து 20,000 வரைக்கும் இருக்கும் ரேட்டு. ஒரு 20-22 கிலோ ஆடு எடுத்தாங்கன்னா அதில் வந்து ஒரு 13லேருந்து 14 கிலோ அவங்க கறி எடுப்பாங்க. அதை கால்குலேட் பண்ணி தான் வந்து வியாபாரிங்க வந்து ரேட்டு பேசுவாங்க. கறிக்கு ஒரு கிலோக்கு ரேட்டு போட்டால் அவங்களை என்ன கடைக்கு என்ன ரேட்டு போன்றதை கால்குலேட் பண்ணி எடுத்து போடுவாங்க. இதை பாருங்களேன், பாருங்கள் ஃபுல்லாக எவ்வளோ எவ்வளோ இருக்கா. இது எல்லாமே காலி ஆகிடுங்க. சாயந்தரத்துக்குள்ளே வந்தீங்கன்னா எல்லாமே காலி ஆகிடும் மோஸ்ட்லி. இது ஃபுல்லாக வியாபாரிங்க தான் இருக்காங்க.
அப்பா, இந்த கருப்பு மண்ணை தோண்டிச்சு.
என்னம்மா மண்ணு தோண்டுதா உள்ள?
அண்ணா இப்ப இது தோண்டுது.
எப்படி தோணுச்சு, எப்படி தோணுச்சு?
இப்ப
ஏய் ஆடு மாதிரி பண்ணிட்டீங்களா நீங்களா? ஏய் கத்துது, எப்படி கத்துது?
பெரிய மாடு பக்கம்
அதாங்க இந்த ஆட்டு சந்தை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சென்னையில் இருக்க நிறைய பேருக்கு தெரியாது. இங்கே இருக்குது, 3 நாள் இருக்கும். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை. அந்த சனிக்கிழமை தான் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேல்ஸ் இருக்குது. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமைக்காக கடைக்கு வாங்கி போகிறவங்களாம் இங்கே வந்து ஆடை வாங்கிட்டு போவாங்க. இன்னும் வியாபாரிங்க வர ஆரம்பிக்கல, கொஞ்சம் கொஞ்சமாக வருவாங்க. அதாங்க இங்கே வந்தாங்கன்னா வண்டிலாம் இங்கேயே இருக்கும், வாங்கிட்டு போயிடுவாங்க. பாருங்களேன், காட்டுறேன் பார்த்தீங்களா? இது ஒரு பட்டி, இது ஒரு பட்டி. பக்கத்தில் செம்மறி ஆடு, வெள்ளாடு எல்லாமே இருக்கும். ஒரு 6000 ரூபாயிலேருந்து 20,000 ரூபாய் வரைக்கும் ஆடு இருக்கும். அதோட வெயிட்டை பொறுத்து ரேட்டு பேசுவாங்க. அதாங்க பாதிக்கு பாதி கறி இருக்க மாதிரி ரேட் இருக்கும் வச்சுங்களேன். ஒரு 22 கிலோ 23 கிலோ ஆடு எடுத்தாங்கன்னா அதை வந்து ஒரு 14 கிலோ வரைக்கும் கறி எடுக்கும். அதை கால்குலேட் பண்ணி தான் ரேட்டு பேசி ரேட் எடுக்க முடியும். பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா இந்த ஆடு. பாருங்களேன், கண்ணுக்குட்டி மாதிரியே இருக்கு பாருங்க. ஜூம் பண்ணி காட்டுறேன் பார்த்தீங்களா? அது வாழை எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம ஊர் ஆடெலாம் வாழை இவ்வளோ பெருசாக இருக்காது, சின்னதாக தான் இருக்கும். நம்ம ஊரில் ஆடு தேவையை சென்னைக்கு பூர்த்தி செய்கிற அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டில் ஆடு இல்லைங்க. அதெல்லாம் ஃபுல்லாகவே நார்த் இந்தியாவிலேருந்து கொண்டு வந்து இங்கே சேல்ஸ் பண்ணுறாங்க. இங்கே இருந்துச்சுன்னா இங்கே வாங்கிக்கலாம், இங்கே கம்மி தான். அதனால் எல்லாமே வந்து அங்கேருந்து எடுத்து வந்து தான் இங்கே நம்ம வாங்க முடியும். இந்த மாதிரி ஆட்டுக்கு கொண்டு வர மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் கொண்டு வந்து கொண்டு போவாங்க. ஆட்டை ரேட் பேசிட்டு அப்படியே வண்டியை எடுத்து போயிடுவாங்க. நிறைய பேர் ஆட்டோவில் கொண்டு போவாங்க, 2-3 ஆட்டோலேயே கொண்டு போயிடுவாங்க. ஒன்று வாங்கினாலாம் பைக்லேயே வச்சு கொண்டு போயிடுவாங்க. அதிகமாக வாங்கினா இந்த மாதிரி பெரிய வண்டி எடுத்துக்கலாம். அங்கே ஒரு பட்டி இருக்குது, போய் பார்க்கலாம் வாங்க. அந்த
போன டேபிள் மேல உட்காந்து அங்க பாரு.
எங்க
ஐயோ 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 ஐயோ.
அந்த நம்ம வந்துட்டு பார்த்து பயப்படும். இந்த கிரீன் கலர் அதிகமாக போட்டிருக்காங்க தெரியுமா? யார் யார் ஆடுன்னு தெரியறதுக்காக, ஒவ்வொருத்தர் ஆடு கண்டுபிடிக்கிறதுக்காக அதுக்கு மாதிரி கலர் போட்டிருப்பாங்க. சிவப்பு கலரு, பச்சை கலரு, மஞ்சள் கலரு, ரெட் கலர்லாம் போட்டிருப்பாங்கல்ல. அப்போ தான் யார் யார் ஆடுன்னு கண்டுபிடிக்க முடியும். நமக்காக கதவு தந்து உள்ளே விட்டாங்க. பாப்பா ஆடை பக்கத்துக்காக இந்த பாரு.
அது மேல உட்காந்துட்டு வாங்க.
ஏ ஆ ஆ ஆ
நான் இது மேல உட்காந்துப்பா.
ஆஹா, உட்காரக்கூடாது, அழுக்கா இருக்குல்ல. வேணாம் வேணாம்.
வாங்க,
ஆ ஆ ஆளுக்குள்ள ஜாலியாக விளையாடுறீங்களா நீங்கள்?
ஆட அப்படியே இருக்கு.
ஆ உங்களுக்கு பாருங்க.
நம்ம தூங்கிட்டு இருக்குப்பா.
ஆமாம், பின்ன நீ தூங்குற மாதிரி தூங்கணும்ல. ஆமாம், இதுன்னா 10 கிலோ 20 கிலோ வெயிட்டு கூட இருக்கும். வெயிட்டு தகுந்த மாதிரி தான் ரேட்டு. ம் எவ்வளோ ஆடு. சரி ரித்துமா, உள்ளே போமா?
நான் தொட போறேன்.
ஆ மறக்காமல் கதவு சாத்திட்டு போவோம்.
நான் தொடணும்.
இல்லாட்டி அதுக்கப்புறம் என்ன ஆகும், நாட்டில் வெளில வந்துடும். ஆ ஆ
அப்பா தொடணும் ஆடு.
என்னம்மா? போ போ போ. ம் போ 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 போங்க.
நான் தொடுவேன்.
நான் இங்கே தானே இருக்கேன், இங்கே போகல. இந்த பாரு, நம்ம போனோடனே மிரளுது பத்தியா? ஆ ஆ இந்த பாரு, எவ்வளோ முடி இருக்கு பாரு அதுக்கு.
ம்
ம் முடி அதிகமாக இருக்குல்ல. செம்மறி ஆடு, அது பேர் என்னது? செம்மறி ஆடு.
செம்பரியாடு.
ஆ செம்மறி ஆடுக்கு தான் முடி அதிகமாக இருக்கும். ம்
ஐயோ,
ம் ஏ நம்மளை பார்த்து முறைக்குது பாரு. இதை பாரு, இதை பாரு.
நம்மளை பார்த்து
ம்
பட்டாம்பூச்சி.
இந்த ஆட்டு சந்தை எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, மாதாவரத்துலேருந்து ஒரு கிலோமீட்டரு ரெட்ஹில்ஸ் போகிற ரோட்டில் போனீங்கன்னா ரெட்டேரி நடுவில் தான் இருக்குது. ஒரு சந்து மாதிரி இருக்கும். அந்த சந்துள்ள வந்தோன்னா ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா உள்ளே ஒரு அரை கிலோமீட்டர் வரணும். ரோடு கொஞ்சம் ஆஃப் ரோடு மாதிரி தான் இருக்கும். அதில் வந்தீங்கன்னா உள்ளே இருக்கும். பைக்கெலாம் கொண்டு வரலாம். உள்ளே கொண்டு வந்து பைக் நிப்பாட்டிக்கலாம். நிப்பாட்டு உங்களுக்கு தேவையானதை பார்த்து கூட போகலாம். அதாங்க இப்போ வியாபாரி தான் இங்கே மற்ற நாளாக வருவாங்க. பக்ரீத் டைமில் வந்தீங்கன்னா பப்ளிக் ஃபுல்லாக இருப்பாங்க. ஃபுல்லாக இங்கே கடைங்க நிறைய இருக்கும். டீ காஃபிலாம் விற்பாங்க, ஐஸ்கிரீம் விற்பாங்க. இங்கே நிற்கிறதுக்கு இடம் இருக்காது. இந்த கிரவுண்டு ஃபுல்லாகவே அவ்வளோ இருக்கும் பக்ரீத்துக்கு. நார்மல் டைமில் வந்து வியாபாரிங்க வந்து வாங்கிட்டு போவாங்க. இது உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக தான் நான் வந்து video எடுத்து போடுறேன். 3 நாள் இருக்குங்க. செவ்வாய், வெள்ளி, சனி 3 நாள் சந்தை இருக்கும். இங்கே வந்து பார்த்து வாங்கிட்டு போகலாம். எதுக்கு பார்த்தீங்களா ரெட்டேரி.
ரெட்டேரி தண்ணி இல்லைங்க அப்படி தெரியுது, அதுதான் ரெட்டேரி. இந்த பக்கம் போனீங்கன்னா மாதாவரம் வந்துடும். மாதாவரம் டு ரெட்ஹில்ஸ் பைபாஸ் தான். அந்த பைபாஸில் மாதாவரத்துலேருந்து நம்ம ஒரு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இங்கே மெயின் ரோடை காட்டுற பாருங்களேன். ஒரு பெரிய ஃபேக்ட்ரி போகிற ரோடு ஒன்று, ஒரு ரோடு ஒன்று போவோம். இந்த ரோடு ஒன்று இருக்கும். அந்த ரோட்டில் உள்ளே போனீங்கன்னா இதை பார்த்தீங்களா, இதான் ரோடு. இந்த ரோட்டில் உள்ளே வந்தோன்னா அப்படியே ஒரு கிலோமீட்டர் போனோங்க. ஒரு கிலோமீட்டர் பைக்லேயே போனீங்கன்னா அந்த ஆட்டு சந்தைக்கு போயிடலாம். இங்கே பக்கத்துலேயே அந்த ரெட்டேரிக்கு முதல்ல உட்காரத்துக்கு கொஞ்சம் ஒரு இடம் இருந்துச்சு. இப்போ அதை ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ரெடி பண்ணிட்டாங்கன்னா இங்கே ஈவினிங் டைமில் வாக்கிங் போகிறதுக்கு, காலைல டைம் வாக்கிங் போகிறதுக்கு சிட் அவுட்டுக்குலாம் இடம் வச்சுருப்பாங்க. தாராளமாக இருக்கும். பசங்களை கூப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த மாதிரி உட்கார வச்சுட்டு கூட கூப்பிட்டு போகலாம். இப்போ ரெடி பண்ணுறாங்க. அதை ரெடி பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா இங்கே போட்டிங் ஏதோ பிளான் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன், சொல்லிட்டு இருந்தாங்க. போட்டிங் பண்ணிட்டாங்கன்னா போட்டிங் கூட இருக்கும். பார்த்தீங்களா, அவங்க பாட்டு நடந்து போகிறாங்க. ஃப்ரீயாக இருக்கலாம், விளையாட விடலாம் பசங்களுக்கு. வண்டி வரன்ற பயம் இருக்காது. அப்படியே பக்கத்தில் பார்த்துங்களேன் தண்ணிலாம் இருக்கும். அந்த ரெட்டேரியோட தண்ணி தான் அது. கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸாக உட்காந்து சில் அவுட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். பசங்களை கூட்டு வந்தீங்கன்னா பாட்டு நம்ம பாட்டு உட்காந்து, ஏன்னா நம்ம மீறி போகிறதுக்கு வழி இல்லை. அந்த பக்கம் போனால் திருப்பி இந்த பக்கம் தான் வந்தாகணும். அப்படியே அவங்கள விட்டுட்டு நம்ம கொஞ்சம் உட்காந்து இங்கே உட்காந்துக்குலாம் நிறைய இடம் இருக்குங்க, உட்காந்துட்டு விளையாடலாம். நம்ம கரெக்டாக இன்றைக்கி ஆடிப்பெருக்கு அன்றைக்கி வந்திருக்கோம். தண்ணி இருக்கிறதால ஆடிப்பெருக்கு இந்த புதுமண தம்பதிலாம் வந்து பண்ணுவாங்கள்ல, ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். ஒரு கப்பல்ஸ் வந்திருக்காங்க, தெரியுதுங்களா? ஆடிப்பெருக்கு சாங்கி பண்ணுவாங்கள்ல, அதுக்காக வந்திருக்காங்க. நம்ம ரித்திகா பாருங்க, எங்கேயோ போயிட்டாங்க. ஜூம் பண்ணி காட்டுற பாருங்க, அவங்க எங்கே இருக்காங்கன்னு. அங்கேருந்து ஓடி வராங்க, தெரியுதுங்களா? அவங்க எங்கே இருக்காங்க பாருங்க, ஜூம் பண்ணுறேன் பார்த்தீங்களா? எங்கேயோ போயிட்டா. அவ பாட்டு ஹாப்பியாக விளையாண்டுக்கிறான். வந்துட்டாங்க பக்கத்தில். ஜூம் பண்ணுறா.
இந்த பெஞ்சு கிளியரா இருந்தது.
எங்கேம்மா போனீங்க நீங்கள்?
வாங்க எங்கூட.
நீங்கள் எங்கே போனீங்க? எங்கே போனீங்க?
அப்பா அங்க உட்காந்துக்கிட்டோம், நம்ம ரெண்டு பேரும் இங்க உட்காந்து.
சரி, நீங்கள் எங்கே போனீங்க சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு.
உங்க ஒரு பெஞ்சுக்குல இந்த பெஞ்ச் அந்த போனா கிளியரா இருக்கும்.
ஆ ஆ
உள்ள கொஞ்சம்
அங்கெல்லாம் போகக்கூடாது, வழுக்கும்.
அது வந்து அவங்க மேல இருந்து இறங்கி வந்திருக்காங்க. அவங்க இங்க இருந்து போனா
ஆமாம் ஆமாம், அவங்க மட்டும் போயிருக்காங்க. ஆ, வழுக்கும்ல.
அவங்களாம் வழுக்குன்னா பழகணும்.
ம் ஆமாம்.
அதனால
கீழே தாங்க அந்த போகிற பாதை இருக்குது. பைக்லேயே போகலாம், நடந்து போகிறதுக்கு. இங்கே மேலே வந்து அதான் நீங்கள் கொஞ்சம் அப்படியே மேலே லேக்கை பார்த்துட்டே போனால் மேலே நடந்து போகலாம். மேலேருந்து கீழே ஈஸியாக இடத்துக்கு இறங்கி போகலாம். சின்ன இடம் தான். அப்படியே போனதை பாருங்கள், பாப்பா நடந்து போகிற பாருங்கள். அப்படியே இந்த பக்கம் ஃபுல்லாக ஏரி இருக்கும். இங்கே ஃபுல்லாக வாக் பண்ணிட்டு அப்படியே கொஞ்சம் வாக்கிங் போகிற மாதிரி இருக்கும். நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. பக்ரீத்துக்கெலாம் வந்தீங்கன்னா இங்கே நிற்கிறதுக்கு இடம் இருக்காதுங்க. இங்கே ஃபுல்லாக ஆடுங்க தான் இருக்கும். இங்கே கீழே நீங்கள் உள்ளெல்லாம் வண்டி எடுத்து போக முடியாது. பக்ரீத்துக்கு வந்தீங்கன்னா, பக்ரீத்துக்குலாம் வந்தீங்கன்னா நான் வண்டி வெளியே நிப்பாட்டி அங்கேருந்து நடந்து தான் போகணும். இது நம்ம சாதாரண வீக் டேஸில் வந்திருக்கிறதால காலியாக இருக்குது. அவங்க பாருங்கள், பாப்பா ஹாப்பியாக போயிட்டாங்க. ஃபுல்லாக லேக்கு. இந்த பக்கம் வாக் பார்த்து அப்படியே முன்னாடி போனால் தான் அந்த கூடார மாதிரி தெரியுதுல, அது பக்கத்தில் தான் அந்த சந்தை இருக்குது. பெஞ்சு க்ளீனாக அழகாக இருக்கா? இதை பாருங்கள், பெஞ்செலாம் போட்டு வச்சுருக்காங்க. ஈவினிங் டைமில் வந்தீங்கன்னா அப்படியே அந்த லேக்கை பார்த்து உட்காந்துருந்தா சூப்பராக இருக்கும். பெரிய ஸ்ட்ரெச்சுங்க, அப்படியே போங்க, அவ்வளோ தொலைவு போயிட்டு வாக் பண்ணிட்டு அப்படியே
என்ன உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த video லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சேனல்லாம் அப்படியே ஆட்டோ கொடுங்க. பாய். அவங்களே வீடியோ சூப்பராக சொல்லிட்டாங்க.
அவ்வளோதாங்க. ரித்விகா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.